ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் மூத்த செய்தியாளருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோட். நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியாக இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாலிடிக்ஸ் பேசுகிறோம். ஏன்னா கிரைம் பாயிண்ட்லாம் நிறைய விஷயம் பேசிட்டோம். இப்போ வந்து அதிமுக தலைமை வந்து இவர் கைக்கு போக போகுது, அவர் கைக்கு போக போகுதுன்னு ரகுபதி, அமைச்சர் ரகுபதி ஒன்று கொளுத்தி போட்டார். அதற்கு செங்கோட்டையனும் பதில் அளிச்சிருக்கிறாரு. இதில் வேலு வேலுமணி அவர்கள் வந்து சைலண்டாக இருக்கிறாரு. இதற்கு முன்னாடி நம்ம பாஜக annamalai அவர்கள் என்ன சொன்னார்னா, வெயிட் அண்ட் சி, கட்சி வந்து ttv dhinakaran கிட்ட போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆள் ஆளுக்கு இந்த கட்சி அவங்க கைக்கு போவோம், இங்கே இவங்க கைக்கு போவோம்னு மற்ற கட்சிக்காரங்க சொல்கிற அளவுக்கு அதிமுக நிலைமை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல பாஜக annamalai வந்து அவர் தேர்தலுக்கு பிறகு எந்த கட்சியில் இருப்பார், இல்லை அதே கட்சியில் வந்து வேறு ஏதாவது பொறுப்புக்கு போவாருன்னு அவர் அவரோட வேலையை பார்க்கணும், சரிங்களா? முதல்ல அது அவருக்கு தேவையில்லாத வேலை. க கடைசி நேரத்தில் வந்து காங்கிரஸ் திமுக எதிர்க்கிறத விட்டு அதிமுக எதிர்த்துக்கிட்டு இருந்தார் அவர். இப்போ ஒரு அதிமுக எதிரியாக நடத்துகிற எதிர்ப்பாக நடத்துறதுக்கு தான் கட்சியில் வந்து இங்கே தலைவராக annamalai இருக்காரான்னு கேள்வி வருது. ஸோ அதில் பொருத்தமற்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கார். ஏதோ பர்சனல் ஒரு அது ஒரு பொலிட்டிக்கலாக நம்ம பார்க்க முடியல. ஏன்னா அது ஒரு bjpங்கிற இந்தியாவில் உள்ள லீடிங் ரூலிங் பார்ட்டியோட தமிழ்நாடு மாநில தலைவர் இங்கே உள்ள வந்து உள்ள உள்ளூர் கட்சியை வந்து உள் மாநில கட்சியை வந்து ஏற்றுக்கிட்டு வந்து தனிப்பட்ட முறையில் பேசிகிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஒரு பாலிடிக்ஸ் கிடையாது. அது அது வந்து நேஷ்னல் பாலிடிக்ஸோ இல்லை ஸ்டேட் பாலிடிக்ஸோ இல்லை. அது அதை ஒரு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு ஒரு மோட்டிவோடு பேசுகிறாரு அப்படின்னு தான் பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, அதிமுக தலைமை தான் கைமாறுன்னு எல்லாம் சொல்கிறீங்க நீங்கள். அதிமுக தொண்டர்கள் மாற மாட்டாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வரைக்கும் மாறல. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான்காண்டுகள் edappadi palaniswami ஆட்சி வந்து இதாபார் கவுந்துரும் அதாபார் கவுந்துரும் அப்படின்னு, இதோ பார் சாயந்தரம் கவுந்துரும், காலையில் கவுந்துரும், மத்தியானம் கவுந்துரும்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாம் பேசினாங்க.
ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அவரை விட்டு வச்சிருந்தாங்க,
ஆனால் எதுவுமே இல்லாமல் ஐந்து ஆண்டுகள் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணார் அவர், சரிங்களா? ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு இப்பொழுது வந்து மீண்டும் ஓபிஎஸ்ஆ eps அவங்க போராட்டத்தில் அவர்கள் வந்து இது பண்ண இங்கே ஜெய் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே செல்வி ஜெயலலிதா அந்த கல்ச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அவர்கள் யாருமே நியமித்தது கிடையாது. எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா அப்படின்னு காமிச்சிட்டு போனாரே தவிர இவங்க தான் அடுத்த தலைவின்லாம் சொல்லலை அவங்க. அதில் யார் வந்து நீங்கள் ஃபிட்டஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்க தான் சர்வைவ் ஆக முடியும். இதான் ஏடிஎம்கேனுடைய ஃபார்முலா. ஸோ அதில் ஒரு டெமோக்ரஸி அவங்க இன்றைக்கி வரைக்கும் பின்பற்றிட்டு இருக்காங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு ரத்த உறவு இல்லாத செல்வி ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதாவுக்கு ரத்த உறவு இல்லாத edappadi palaniswami, ஓபிஎஸ் இப்படி தான் வருது. ஸோ அதில் வந்து ஓபிஎஸ்ஆ eps யார் அந்த கட்சியை நடத்துவதற்கு தகுதி படைத்தவர்களாக அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கருதுறாங்களோ அவங்க தலைவராக முடியும். சிம்பிள். இதில் வந்து நம்ம வெளியிலேருந்து பார்த்துட்டு வேணால் உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க போலான்னா it's democracy, டெமோக்ராட்டிக்கலாக நம்ம பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து விமர்சனம் பார்வையில் பார்க்க முடியாது. ஸோ இதில் வந்து அது அவங்க கட்சி தொண்டர்கள் முடிவு பண்ண வேண்டியது. ஓபிஎஸ் வேணுமா, eps வேணுமா, அல்லது வந்து செங்கோட்டையன் வேணுமா, அல்லது ஜெயக்குமார் வேணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது. தலைவராக தங்கள் கட்சிக்கு யார் வரணும்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் செயற்குழு பொதுக்குழுவும். annamalaiக்கு இது எதுக்கு வந்து இவருக்கு தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட்டு?
ஸோ முதல்ல annamalai வந்து அவருடைய கட்சி வளர்ச்சி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த கட்சியுடைய உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு என்ன பண்ணுறது, இப்போ தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது தெரியல, தேர்தல் முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் இது எப்படி கட்சி நடத்த போகிறோம் அந்த வேலையை அவர் பார்த்தாலே போதும். ஸோ அதை தாண்டி இவர் பார்க்குறாருன்னு பார்க்குறோம். ரெண்டாவது, நீங்கள் அதிமுகவில் நான் ஏற்கனவே சொன்னதை போல் இந்த நல்லா பாருங்கள், ஓபிஎஸ் eps பிரச்சனை வந்தாலும் கூட அதனுடைய தொண்டர்கள் யாரும் ஒரு பெரிய அளவில் அமௌண்ட்டில் வந்து ஒரு வேறு இதில் வந்து ஒரு கட்சியில் போய் சேரல, ஸ்பிளிட் ஆகலை.
தாவுறது கிடையவே கிடையாது.
அவங்க அதே வந்து அதிமுக அப்படிங்கிறது இருக்காங்க. தலைமை யாரோ வரக்கூடியது, யாருக்கு யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க வரட்டுங்கிறது இருக்காங்க. ஸோ தொண்டர்கள் கட்டுக்கோப்போட கட்சியினுடைய அடித்தளம் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையாக இருக்குது. தலைமை லீடு யார் வேணாலும் பண்ணலாம். ஒரு வாகனம் தாங்க, ஒரு ரயில் இருக்குது, ரயிலுக்கு நீ டிரைவரா நான் டிரைவராங்கிறதா பிரச்சனை, புரிஞ்சுங்களா? இது ஒரு பெரிய ரயில் அதிமுக, அதே போல் திமுகங்கிற பெரிய ரயில் வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தலைவர் என்ஜினை ஓட்டுறது யார் ஓட்டுறதுன்னு தான். ஒருத்தர் முன்னாடி என்ஜினை ஓட்டி இன்னொருத்தர் பின்னாடி என்ஜினை ஓட்டினா தான் பிரச்சனை. ரெண்டு பக்கம் வந்து ட்ரெயின் போகாமல் அங்கேயே கிடக்கும். ஸோ அதில் யார் லீட் பண்ண போகிறாங்கிறத ஒரு அது போட்டி, அது கட்சிக்குள்ளே போட்டி ஒன்று. இரண்டாவது, செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் இப்படி வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா யார் சொன்னது? சட்டத்துறை அமைச்சர்னு நினைக்கிறேன் நான். ஸோ திமுகவிலிருந்தே வந்து கொளுத்தி போடுறாங்க அங்கே. அப்போ அதிமுகவில் வந்து annamalai செய்வதும் இவர் செய்வதும் என்ன வேறுபாடு? ஸோ அதிமுகக்குள்ள ஒரு ஸ்பிளிட்டு வரணும், உள்ளுக்குள்ள ஒரு சலசலப்பு வரணும்னு பாஜகவும் ஒரே நேரத்தில் விரும்புகிறது, திமுக ஒரே நேரத்தில் விரும்புது. அப்போது
ஆனால் பாஜக வந்து அதை ஒரு மெயின் அஜெண்டாவே எடுத்து வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணுறாங்க அவங்க, அதை அவங்க வேலையாகவே எடுத்து பண்ணுறாங்க.
அது எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே வந்து இல்லை எல்லா சித்து வேலைகளும் பண்ணாங்க.
இல்லை, அதில் என்னென்னா, அது என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப நாளாக பேசப்பட்ட வெளியில் என்னென்னா, திமுகவே வைத்த குற்றச்சாட்டு என்ன, அதிமுக முழுக்க முழுக்க அவர்கள் அடிமையாக போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது தீ ஒரு ஒரு வரலாற்று உண்மையை நம்ம ஒத்துக்கணுங்க. இது வரைக்கும் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைத்து அவர்கள் வந்து அமைச்சர் பதவி மந்திரி பதவியில் வாங்கினதே கிடையாது. அது அது ஒரு தடவை வந்தாங்க தொண்ணூத்தொம்பதுல, அந்த அம்மா வாஜ்பாய் அரசை கவுத்து விட்டு வந்துருச்சு வெளியில், சரிங்களா?
ஆமா,
அதுக்கு பிறகு அது எங்கேயுமே வந்து கூட்டணி இப்போ இருந்தாலும் அவங்க போய் அமைச்சர் பதவி வாங்கலாம். ஆனால் திமுக தொண்ணூத்தொம்போதில் வந்து அதை அந்த அதே வாஜ்பாய் அரசை காப்பாற்றி அங்கே வந்து அமைச்சர் பதவி வந்து ஐந்தாண்டுகள் வந்து அந்த அமைச்சர் பதவியெல்லாம் அதை அனுபவிச்சது திமுக. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது யார் அடிமைன்னா திமுக தான் சிறந்த அடிமையாக இருக்க முடியுமே, அதிமுக சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ எடப்பாடி பழனிசாமியோட பீரியடில் தான் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வந்து bjp ஆட்சியிலே அங்கே வாங்கினார். அவர் அவர் தான் அப்ரூவல் வாங்கினார். இது திமுக ஒத்துக்குவாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது வந்து நீங்கள் அதிமுக மீது இப்படிப்பட்ட சலசலப்புகளை உண்டாக்குவதற்கு என்ன காரணம் நான் நினைக்கிறேன்னா, இப்பொழுதே திமுக பாஜகவெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். அதுக்காக தான் இப்போ வந்து கட்சி தலைமைக்குள்ள குழப்பம்னு வந்து திமுகவை சேர்ந்த அமைச்சரே சொல்வதும், பாஜக வந்து தொடக்கத்தில் சொல்றது காரணம் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு அண்ணாமலைக்கும் தெரியுங்க, அத்வானிக்கும் தெரியும், அது அமித்ஷாவுக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இவ்வளோதான் இங்கே இங்கே ஏன்னா அவங்க இவ்வளோ உளவுத்துறை கையில் வச்சிருக்காங்க, அது கூட எடுக்க தெரியாது, இவ்வளோதான் அங்கே தெரியும். அவங்க டார்கெட் வந்து இருபத்தாறு தேர்தலை நோக்கி தான் அவங்களும் போகிறாங்க. அப்போ இருபத்தாறு தேர்தலில் வலிமையாக இருக்கக்கூடிய பெருங்கட்சியாக இருக்கிறது அதிமுக. ஸோ அதிமுகவுடைய அந்த ஸ்திரத்தன்மையின்னு சொல்லக்கூடிய அந்த வலிமைத்தன்மையை குறைக்கணுங்கிறதுக்கான முயற்சியாக தான் அதை நம்ம பார்க்குறோம்.
அதனால செங்கோட்டையன் வந்து விளக்கம் கொடுத்துட்டார், நான் எப்பொழுதுமே கட்சியினுடைய தூணாக தான் தொண்டர்களோட தொண்டராக நிற்பேன்னு சொல்லிட்டாரு. அது அவங்க பிரச்சனைங்க. அப்படியே இருந்தாலும் செங்கோட்டையன் தலைவர் ஆயிட்டாருன்னா உடனே ஸ்பிளிட் ஆகி வந்து மக்கள் எல்லாம் பிரிஞ்சு வந்து வேற கட்சிக்காக போக போறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திமுக தான் அடிமையாக இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே சீனியர்
இப்போ அதிமுக வந்து எந்த நிலையிலையும் அடிமையாகவே இல்லையா? அதாவது ஆட்சி செய்த காலத்தில் அவங்களுக்கு பயப்படவே இல்லை, அவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும்.
ஆட்சி ஆட்சியில் ஆட்சியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்று இல்லைன்னு சொல்றேன்.
ஆ
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்று ஐந்தாண்டுகள் இந்திய அரசினுடைய பாஜகவினுடைய அமைச்சரவையில் பங்கேற்று அமைச்சர் பொறுப்பு வாங்கி ஐந்தாண்டுகள் அனுபவிக்கலன்னு சொல்றேன். இவங்க அப்படிலாம் பண்ணவே இல்லை.
ம் ம்
அதிமுக இது வரைக்கும் அவங்க கூட்டணியில் வந்து அந்த அமைச்சர் பதவியில் வாங்கலை.
ஆனால் இருந்தாலும்
ஆனால் அப்படி வந்து கட்டி புரண்டு உறவாடிய திமுக அப்படி எதுவுமே செய்யாத அதிமுக அடிமைன்னு சொன்னது த பொய்யின் தவறுன்ற நான்.
ஆ
நீங்க நீங்க நான் நீங்க திமுக வந்து சரியா இருந்துட்டு நான் வந்து இது வரைக்கும் ஒட்டும் உறவும் இல்லை, bjp கூட உறவுமே இல்லை, எந்த ஒட்டும் எந்த உறவும் இல்லைன்னு அந்த சூழல் நின்று நீங்க அதிமுகவை அடிமைன்னு சொன்னா ஏத்துக்கலாம். நீங்க அங்க அஞ்சு வருஷம் கட்டி போட்டு
அப்படி பார்த்தா கடந்த கால வரலாறுகளை எடுத்து போட்டுட்டா இருந்தா போட்டுட்டே இருக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆ சொல்லுங்க.
நான் கேட்கறது இல்லை, நல்லா புரிஞ்சு திரும்ப திரும்ப சொல்றாங்க ஒரே இதுதான். அதிமுக எங்காவது இதுவரையிலும் பாஜக கூட்டணியோடு இருந்து அமைச்சர் பொறுப்பையோ எம்பி பொறுப்பையோ அமைச்சர் பொறுப்பையோ வாங்கி ரசி ருசித்திருக்கிறதா சொல்லுங்க.
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, கடந்த ஐந்து ஆண்டு ஆட்சி நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி பாஜகவோட ஆதரவு இல்லாம ttv dhinakaran ஒரு பக்கம் ஸ்லீப்பர் செல்னு விட ஐயோ ஒவ்வொரு சட்டத்தையும் கொண்டு வரும்போது அமைதி காத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருந்தார்ல.
இதுவரை கிடையாது. சரி, இப்ப திமுக என்ன சரி திமு திமுக என்ன பண்ணுது?
எடப்பாடி டேலண்டா இருந்தாருன்னு சொல்றீங்க. என்ன பண்ணாங்க?
திமுக இது வரைக்கும் அதிமுக பிஜேபியினுடைய எல்லா திட்டம் எதுவுமே நிறைவேற்றலையா?
ஆ
வீடுதோறும் கல்வி திட்டம் பிஜேபியோடது.
ம்
எத்தனை கால எத்தனை திட்டங்கள் பிஜேபியோட திட்டங்களை சத்தமில்லாமல் நிறைவேற்றி வச்சிருக்கிறது திமுக.
ம் ம்
வெள்ளை கொடை முடித்தது யாரு? அது நீங்க நீங்க கருப்பு பலூன் ஒரு நாள் பறக்க விட்டாங்க ஆரம்பத்தில், சரிங்களா? இதே திமுக தான் மோடி வந்து அமித்ஷா வந்து கருப்பு பலூனா வந்து சென்னையில் பறக்கும்.
சரி, கரும்பலூன் விட்டாங்க, வெள்ளை பலூன் விட்டாங்க.
அப்புறம் நீங்க இல்லை இப்போ இப்போ
இப்ப அடுத்த பலூனை வந்து எடப்பாடி ரெடி பண்ணிட்டார்ல பிஜேபியோட போறதுக்கு.
அதாங்க வெள்ளை இல்லை இல்லை அதுக்கு என்ன உத்தரவாதம் யார் சொன்னாங்க? அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி இருபத்தி இல்லை ஜூன் இல்லை
ரெண்டு பேரோட அதாவது எடப்பாடி அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் ஏற்பட்ட சின்ன ஈகோ பிரச்சனை தான் இதை இது உடையறதுக்கான பிரச்சனை.
உடை உடஞ்சு ஜூட் தவறான பிழையான தகவல் நம்ம சொல்லக்கூடாது. இது நல்லா புரிஞ்சுங்க.
ம் ம் கட்சி உடையலன்னு சொல்ல, பட் கூட்டணி
கட்சி உடையில கட்சி தலைமைக்கு கட்சி கூட் நல்லா புரிஞ்சு கூட்டணி தெளிவாயிட்டாங்க. கூட்டணி ஏன் வந்து அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்ததுன்னா, இது நம்ம சொல்ல அவருடைய அமைச்சர் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகமே சொன்னது. போன தேர்தலில் வந்து திமுக போன நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக இடையே வாக்குகள் வேறுபாடு ரொம்ப குறைவு தான். இந்த குறைவும் நம்ம வந்திருக்காது காரணம் நம்ம பாஜகவோடு கூட்டணி வச்ச காரணத்தினால தான். அதனால தான் நாசமாக போகணும்னு சொன்னார் அவர். யார்? C V Shanmugam. அதனால அவங்க இந்த எலெக்ஷனில் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டும் உறவும் இல்லை உறவும் இல்லைங்கிற ஸ்டாண்ட் எடுத்து
இல்ல, இது எல்லாமே வந்து annamalai வந்து வரலாறுல இல்லாத பொல்லாத எல்லா குற்றச்சாட்டையும் வச்சதுக்கு அப்புறம் தானே வெளியில வந்தாங்க.
அது ஒரு காரணம் வேணும் இல்லை வெளியில் வர்றதுக்கு, அவ்வளோதான். annamalai சொன்னார் காரணம்.
ம்
சி இப்போ நான் அதிமுக சூப்பர் திமுக சூப்பர் இல்லைன்னா சொல்லல, அது சிறந்தது இது சிறந்தது நான் ரெண்டே சம அளவில் தான் நான் வச்சு சம தொலைவில் தான் வச்சு பார்க்குறேன்.
ம் ஆ
ரெண்டுமே திராவிட கட்சிகள் சம தொலைவில் தான் வச்சு பார்க்குறோம். இதில் நம்ம இவங்க வந்து திமுக அதிமுக வந்து பாஜகவின் அடிமை என்று சொல்வதற்கு திமுகவுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறேன்.
ஓ
திமுகவுக்கு அந்த தவறை செஞ்சிருக்குன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். ஸோ ரெண்டு பேருமே அந்த தவறை செஞ்சவங்கன்னு தான் பார்க்குறோம்.
உங்க நேர்மை பிடிச்சிருக்கு பாஸ்.
இதில் இதில் உண்மைதான், இதில் உண்மை அதுதான்.
நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டா இருக்கா?
ஆனால் என்னன்னா அவர்களை விட இவங்க அதிக அளவில் கட்டி போறோன்னு உறவாடிட்டாங்க.
ஆ
இவர் சைட்டு மட்டும் தான் அடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா?
ஆ ஆ ஆ
அவங்க குடும்பமே நடத்திட்டாங்க. அதை தான் சொல்ல வர்றேன். அந்த அடிப்படையில் வந்து இது வந்து குற்றச்சாட்டை இவங்க அதை சொல்லக்கூடாது.
ம்
பாஜக வந்து அதிமுகவினுடைய அடிமை, அதிமுக வந்து பாஜக அடிமைன்னு சொல்லி திமுக சொல்லக்கூடாது.
ம்
அதுதான் சொல்ல வர்றோம். மற்றபடி அரசியல் ரீதியாக அவங்க வந்து இப்போ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தமிழ்நாடு அரசு இந்திய அரசு என்கிற அடிப்படையில் உறவு வைத்திருக்கிறோம்னு சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் புதுசு புதுசாக விளக்கம் கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன கம்மிங் டு the point, அதிமுகவோட இந்த நடக்கக்கூடிய இந்த சலசலப்புகள் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கு காரணம் வந்து இது வெளியிலேருந்து வரக்கூடியது. அதிமுகவுக்குள்ள அப்படி ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்து தான் வர்றேன் அப்படின்னா அதை ஸ்பிளிட் பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு அங்கே யாராவது தலைவர்கள் இருந்தாங்கன்னா அது அவங்களோட தனித்திறமை, அது அந்த கட்சியினுடைய பிரச்சனை. அது அந்த அளவுக்கு இப்போதைக்கு அப்படிலாம் எதுவும் இல்லை. இவங்க சொல்கிறது ஒரு தவறான பிழையான தகவல். மறுத்துட்டார் அவர். மறுக்காமல் அமைதி காத்திருந்தா கூட சொல்லலாம். செங்கோட்டை மறுத்துட்டாரு. ஸோ அதனால் இதுதான் மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இப்போவே களைகட்ட தொடங்கிடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதான் அதிமுக அதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இருந்தாலும் பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு சின்ன ஒரு நூல் போயிட்டு இருக்கு.
இல்லை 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 ஒரு நிமிஷம், இல்லை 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 அது இல்லை இல்லை ஒரு நிமிஷம், இல்லை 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 ஒரு இல்லை ஒரு இல்லை ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுக்கணும் ஜூட்.
annamalai வந்து வேணாம், நீங்க சொன்ன மாதிரி நாளுக்கு அப்புறம் annamalai இருப்பாரா இருக்க மாட்டாரான்னு அது வேற
அது நீங்கள் நம்ம தவற ஊகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுங்களா? ஏற்கனவே சொன்ன சி வி சண்முகம் தெள்ள தெளிவாக சொன்னார், போன தடவை bjp கூட்டணி வச்சு தான், அதனால தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லைன்ட்டாங்க. சட்டமன்றத்தில் இருபத்தி ஆறிலும் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டார். அதன் காரணமாக தான் இது எங்கே அறிவிச்சார்? கோயம்புத்தூர் நடந்த கிறிஸ்தவ சிறுபான்மை மாநாட்டிலும் மதுரையில் நடந்த முஸ்லீம் சிறுபான்மை மாநாட்டிலும் தெள்ள தெளிவாக அவர் அறிவிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் இப்போ நீங்கள் நூலில் போ போகிற மாதிரி போய் அவங்க ஒரு கூட்டணிக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தி அதிமுக வந்து சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிரும். வாஷ் அவுட்னா தேர்தலில் சொல்கிறேன். ஏன்னா அந்த தவறை பிழையை மீண்டும் செய்ய மாட்டாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்தை அஞ்சு வருஷம் இல்லை இப்போ மீண்டும் அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை தான் அதிமுக செய்யுமே தவிர, அவர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி bjp கூட விட்டு போயிட்டாங்கன்னா இங்கே முற்றாக வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தோல்வியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இல்லை மீண்டும் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி வந்துடும். அந்த அந்த பிழையை செய்ய மாட்டாங்க. இப்போ annamalai எதுக்கு இதை சொல்கிறாருன்னா, annamalai வந்து பார்த்தீங்கன்னா இவங்க
கேம் ஆடணும்.
பொலிட்டிக்கல் கேம் தான், அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை. அது அவர் பர்சனலாக பண்ணுறாரு. நான் ஏற்கனவே சொன்னது போல் அது பர்சனல் அட்டாக்காக தான் கொண்டு போகிறாரே தவிர bjp வெர்சஸ் அதிமுகங்கிற மாதிரி அவர் கொண்டு போகல. ஸோ இதுவெல்லாம் இதெல்லாமே நீங்கள் ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு அவங்களோட தொண்டர்களை இன்னும் வலிமை தான் படுத்துன்னு நான் நினைக்கிறேன். நான்
இப்போ ttv dhinakaran sasikalaவோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்களே, அந்த அம்மா sasikala மேடம் தெளிவாகவே சொல்லிட்டாங்க அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னன்னு. இப்போ ttv dhinakaran O P S ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறாங்க, bjp யோட கூட்டணியில் நிற்கிறாங்க. அடுத்த தேர்தல் அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். இப்போது டிடிவி ஐயாவோ அல்லது ஓபிஎஸ் ஐயாவோ இவங்கெல்லாம் நீங்கள் வந்து அதே மாதிரி உங்க sasikala மேடமோ இவங்கெல்லாம் நீங்கள் வந்து அதிமுக தலைமை பொறுப்புக்கு வரனா அது அந்த கட்சியுடைய முடிவு, இவர்களுடைய ஒற்றுமை, இதில் நம்ம தலையிட முடியாது. அவங்க கட்சிக்குள்ளே வந்து யார் போகிறதா அது அவங்களோட அவங்களுடைய இப்போ அவங்களுடைய அதிமுக தொண்டர்களுடைய அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அவர்களுக்குள்ளாக நடக்கக்கூடிய பிரச்சனை, இது வந்து வெளி பிரச்சனை கிடையாது இது.
அப்போ அவங்க என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ அதனால அவங்க அது என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது அதை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, அதில் நம்ம தலையிட முடியாது.
இப்போதைக்கு வந்து பொலிட்டிக்கலாக வந்து பார்த்தோன்னா dmk சாலிடாக இருக்குது, ஏடிஎம்கே சாலிடாக இருக்குது. dmk ல இப்போ அடுத்தது வந்து அடுத்த தலைவராக உதயநிதி எமர்ஜ் ஆகிட்டு வராரு. இப்போது மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்போ நாளைக்கு ஓய்வெடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது அதை வந்து கட்சியை நடத்தக்கூடிய அந்த திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உதயநிதி இருக்கார். அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இப்போ உதயநிதியை முன்வைத்து தான் சந்திக்க வேண்டிய சூழல் வருது. இப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் புதிய பொலிட்டிக்கல் பார்வையில் தான் அடுத்தது எலெக்ஷன் போக போகுது. ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இப்போ கட்சிகள் குறிப்பாக அதிமுக திமுக தயாராகி கொண்டிருக்கின்றன. அதில் அதிமுக திமுக அடிச்சிட்டாங்கன்னா அது என்ன அர்த்தம்னா அது வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் கேம். ஸோ வேறு எதிரி யாரும் உள்ள விட வேண்டாம், நீ தான் எதிரி நான் எதிரி, ரெண்டு பேரும் நின்னுவா ச ரிங்குக்குள்ளவா சண்டை போட்டுக்கலாம்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கிளியர், அதிமுக திமுக வெர்சஸ் திமுக அதிமுகன்னு போயிடும்.
செட்டிங்ஸ் அவ்வளோதான்,
இல்லை அதனால அது அதுதான் பண்ணுவாங்க.
நடுவில் யாரும் வந்துட முடியாது.
என்னுடைய இப்போ இப்போவே நான் கணிக்கிறது அதுதான். இந்த தேர்தலை வந்து திமுக திமுக வெர்சஸ் அதிமுகன்னு தான் போவாங்க.
இல்லை, அதுதான் கிளியர் கட்டாக தெரியுது.
ஏன்னா இந்த இந்த தேர்தல் காரணம் என்ன, நாடாளுமன்ற தேர்தல் எல்லா நிறைய இடங்கள்ல அதிமுக திமுக தான் வெர்சஸ் போயிருக்குது எல்லா தொகுதிகளிலுமே.
ம்
ஸோ அதை நோக்கி அதுதான் அவங்களுக்கு பெனிஃபிட் ரெண்டு கட்சிக்குமே கொடுக்குறாங்கன்னா அதை நோக்கி தான் போவாங்க அவங்க. ஸோ bjp யில் அவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க அவங்க.
சரி, கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க, அண்ணாமலையோட தேர்தல் முடிவு, அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது ஏற்கனவே குறிப்பு அன்னைக்கே சொன்னேங்க, நீங்கள் பதிமூணு லட்சம் இருபத்தோரு லட்சம் வாக்குகளை பதிமூணு லட்சம் வாக்குகள் பதிவாக இருக்குதுங்க.
அது எதுவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லையாப்பா?
பதிமூணு லட்சம் வாக்குகளை போட்டு நீங்கள் பெட்டி மாற்றினா மாறும், நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பட்டனை போய் குத்தி விட்டா மாறும், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கலாம்.
விசாரிச்சிங்களா?
நம்முடைய கணிப்பு தான் சொல்கிறோம். நம் நம்ம தீர்ப்பு சொல்கிறதுக்கு நம்ம வந்து பொட்டிக்குள்ளே நம்ம பார்க்கல, பொலிட்டிக்கலாக அங்கே ஸோ பொலிட்டிக்கலாக அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக திமுக அங்கே சாலிடாக அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அது மாறாது.
ம் ஒட்டிக்குள்ளே எதுவும் பண்ணவும் முடியாது.
திமுக கூட அதிருப்தி வாக்குகள் கூட ஒன்றா அதிமுகவுக்கு போகுமே தவிர அல்லது நாம் தமிழருக்கு போகுமே தவிர bjp க்கு போகாது. சரிங்களா? சிறுபான்மை வாக்குகள் bjp க்கு போகாது கோயம்புத்தூரில். தெள்ள தெளிவாக தெளிவாக தெளிவான ஒன்று. இப்போ சிறுபான்மை மக்கள் வந்து அதிமுகவும் சிறுபான்மை பக்கத்தில் நிற்கிற காரணத்தினால சிறுபான்மை மக்கள் வாக்குகள் பிரிஞ்சால் கூட அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் போகும். திமுக அதிமுக நாம் தமிழர் மூணு தான் பிரிஞ்சு போகுமே ஒழிய bjp க்கு போகாது. bjp க்கான வாக்குகள் தனிப்பட்ட வாக்குகள் அங்கே இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஓகே
போதுமான அளவுக்கு இல்லை இருக்குது. ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் ரெண்டு லட்சம் வாக்குகள் இருக்கலாம். மீறி மீறி போனால் மூணு நாலு லட்சம் வாக்குன்னே வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே முதல்ல அவருக்கு விழுந்திருக்கணும். முதல்ல எத்தனை அவருக்கு ஆதரவான பாஜகவுக்கு ஆதரவான வாக்கு எத்தனை விழுந்தன, மற்ற வாக்கு என்ன பதிமூணு லட்சம் வாக்குகள் தான் வந்து இருபத்தோரு லட்சத்தில் பதிமூணு லட்சம் தான் பதிவே ஆயிருக்கு. அப்போ நீங்கள் அந்த வாக்குகளில் வந்து அதிமுக வாக்குகள் இருக்குது, திமுக வாக்குகள் இருக்குது, நோட்டா இருக்குது, நாம் தமிழர் இருக்குது. இதில் பாஜக எந்த இடத்துல வருது, எந்த இடத்துல புள்ளியை வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. அதனால தான் சொல்கிறேன், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே
ஆனால் பாஜக annamalai வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒற்றை வரியில் என்னால் சொல்ல முடியாது, என்னால் சொல்ல முடியாது, தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது.
ஓகே உங்களோட
அதற்கான சூழல் அங்கே இல்லைன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.